சம்பந்தமே இல்லாம சங்கீதா பேச வேண்டிய தேவையில்லை. அது அந்த அம்மா அதே மாதிரி கலா, இந்த கேள்வியே தப்பானது. நீங்க போற யுத்தம் நடந்து முள்ளிவாய்க்கால் நடக்கும்போது மாநாட மயிலாட நிகழ்ச்சி நடத்தின பொம்பளை தான் நீங்க. கொஞ்சமாச்சும் இந்த சோறு போட்ட எண்ணத்துக்கு உப்பை தின்னீங்கல்ல, உண்மையா இருங்க. உங்க மேல சாணியை கரைச்சி ஊத்த எப்படி நேரம் இருப்பது? ஆம்பளையா இருந்தா அடிச்சிருவோம். பொம்பளைய நீங்க சாணியை கரைச்சி ஊத்தி விளக்க மாத்த வச்சு அடிச்சா என்ன செய்வீங்க? அதுவும் என்ன சொல்லுது? ஐயோ, தெலுங்குல வந்து அவ்வளவு சுதந்திரம் இருக்கான் அந்த அம்மாவுக்கு. இந்த துணிச்சல் உங்களுக்கு எங்கிருந்து வருது? ரொம்ப எச்சரிக்கிறோம். இந்த சினிமாக்காரங்க யாரும் கேட்க மாட்டான்னு நினைக்காதீங்க. இந்த இந்த மொழிக்கு இந்த எவன் இந்த தேசிய அரசியலுக்கு குத்தகை போட்டு மொத்தமா குத்தகைக்கு உட்காந்துருக்க எவனும் கிடையாது. அவங்க உங்களுக்கு வேண்டப்பட்ட ஆளா இருக்கலாம். சினிமாக்காரர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான், மம்முட்டி பையன் இருக்கான துல்கர் சல்மானே, தான் வளர்க்குற நாய்க்குட்டிக்கு பிரபாகரன் பேர் வச்சான். என்னத்தை கிழிச்சார் சீமான்? இவங்களை பத்தி பேசணும்னா இப்ப நாங்க டோல்கேட்டை பத்தி பேசுறதா சங்கீதாவை பத்தி பேசுறோம்? நோக்கம் புரியுதா உங்களுக்கு? எங்களுக்கு எங்களை வழி மாத்துறது. ரெண்டு லட்சம் பேரை சாவு கொடுத்துட்டு அதுக்கே ஒரு விடை தெரியாம தர்றான். அறுநூறு எழுநூறு மீனவர்களை கடல்ல தொலைச்சு போட்டு நாங்க விடை தெரியாம தெரியுறோம். அவங்க எடுத்த உடனே உனக்கு என்ன மொழிமா இது மலையாளம், மலையாளத்துல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தாய்மொழி மலையாளம் கலாவுக்கு இங்க சோறு திங்கிறீங்கல்ல, உண்மையா இருக்கு. அதே மாதிரி சினிமா சம்பந்தப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள், உங்களுக்கு சினிமாவுக்கு பெரிய தொடர்பு. நீங்க ஒரு திரைப்பட இயக்குனர், இவ்வளவு பேசியிருக்காங்கல்ல, நீங்க பேசாம இருப்பீங்க. விடுறா மாமா பாத்துக்கிறேன்டா, அண்ணன் பாத்துக்கிறேன்டா, என்னை மாரி எவன்டா வந்துடுவேன். இந்த அயோக்கியத்தனம் செய்யக்கூடாது. நீங்க பாருங்க, இப்போ போர் நடக்கும்போது பாருங்க, இது மலையாளி தான் இருந்தான். சிவசங்கர மேனன் மலையாளி, எம் கே நாராயணன் மலையாளி, நிருபமா ராவ் மலையாளி, அன்னைக்கு ஐநாவுக்கான தூதராக இருந்த நம்பியார் மலையாளி, அன்னைக்கு ராணுவ அமைச்சராக இருந்த ஏ கே ஆண்டனி மலையாளி. மொத்த மலையாளி தான் எங்க தாலி அறுத்தீங்க. அது தாலி அறுத்தாங்கன்னா அதிகாரத்தில் இருக்க மலையாளிகள். அந்த டோல்கேட்ல தமிழர்கள் அடிச்சான். அவன் கல்லனா பல்லனா பறையனா நாடானா செட்டியாரா கோனாரா புள்ளமரா முதலியாரா வன்னியர் கேட்டு படிச்சானா? நீ தாய்மொழி தமிழ்ல பேசினாலே அடிச்சான். இங்க இருக்க உங்களுக்கு எங்கே போச்சு? ஒரு வார்த்தை அந்த சுங்கச்சாவடியை நோக்கி போலையே, ஒரு ஆந்திரா பசு மேல கல்லடிக்கலையே. அவரும் ஒரு நடிகர் தானே, அவர் தாய்மொழியை தெலுங்கா கொண்டவர் தானே, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரான. உங்களை சங்கீதா மாதிரி ஆந்திராவிலிருந்து புறப்பட்டு வரல, விஷால் மாதிரி ஆந்திராவிலிருந்து புறப்பட்டு வரல, அவர் தமிழகத்தை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மதுரைக்காரர். அவர் தாய்மொழி தெலுங்கா கொண்டவர். அது வந்து பல ஆண்டுகளாச்சு. அதனால நம்ம யார் விட்டு அப்பம் விட்டு சோத்த துண்ணு விட்டு எங்கேயும் வந்து பேச மாட்டார். இருக்காது நடிகர் சங்கம்லாம். இது பகிரங்கமாக நான் சொல்றேன். நடிகர் சங்கம் இந்த அங்கே மாற்று மொழிக்காரர்கள் எங்க இந்த காட்டி கொடுக்குற கங்காணிகளா இருக்கிற தமிழர்களை நீங்க பயன்படுத்திக்கிட்டு இது கார்த்திலாம் ஏன் பேச மாட்டாரா? அங்கே வந்து நாங்கள் யார் இப்போ பாண்டியர் அப்படின்னு சண்டை போடுறதுல எங்கள் ஆளுங்க முடிஞ்சு போயிடுறேன். தென் தமிழ்நாட்டில் உண்மை வெக்கப்படுறோம். அந்த மதுரையை தொட்டை தாண்டி போயிட்டா, திருச்சியை தாண்டிட்டாலே இங்கே யார் நாங்கள் தான் சேரர், நாங்கள் தான் சோழர், நாங்கள் தான் பாண்டியர்னு உரிமை கொண்டாடுறதுக்கு இவங்க போட்டுக்கிற சண்டையை எவனோ ஒரு ஃபாஸ்டாகு ஒரு வேளை இல்லை இல்லைன்னா டபுள் கட்டணம் வாங்குறது. ஏங்க இது என்னங்க டபுளாக வாங்குறீங்க, என்னங்க அநியாயமாக இருக்கு, இந்த இவ்வளோதாங்க காசு இருக்குன்னு சொன்னா ஒன் கட்டின பொண்டாட்டிக்கு முன்னாடியே புருஷன் அடிக்கிறது.
இல்ல இதெல்லாம் பண்றாங்களா?
ஐயோ அடிக்கிறான். ரவுடி பேரில் வச்சு தான் சுங்கச்சாவடியில் நடத்துறான். தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க. சட்டமன்றத்தில் கடுமையாக அதுக்காக பேசியிருக்காங்க, அதுக்காக சண்டை போட்டிருக்காங்க, அதுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது மரியாதைக்குரிய அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் அன்னைக்கு அறிவிக்கிறாங்க, நாற்பத்தி எட்டு சுங்கச்சாவடியில் அதிவிரைவில் முப்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள் மூடுவோம், பதினாறு சுங்கச்சாவடிகள் இயங்கும்ன்றாங்க. எதுவுமே நடந்த பாடல. பத்தொன்பது சுங்கச்சாவடிகள் அதுக்கப்புறம் அதிகரிச்சிருக்கு. இது வந்து மாநில அரசோட அக்கறையின்மையை தான் காட்டுது. இது மக்கள் மேல அவங்களும் கொஞ்சம்
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் திரு Pulenthiran Muruganantham அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்த வண்ணம் இருக்கு. நேற்றைக்கு மத்திய அரசாங்கம் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்தியா முழுவதும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருபத்தெட்டு சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணத்தை உயர்த்த இருக்கிறோம், ஐந்துலேருந்து ஏழு சதவீதமாக உயர்த்த போகிறோம், செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி கடுமையான எதிர்ப்புகளை பதிவு பண்ணியிருக்கிறீங்க. தேவைப்பட்டால் நாங்கள் போராட்டத்தில் இறங்குவோம், மத்திய அரசாங்கம் பின்வாங்கணும்னு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. முதல்ல என்னதான் பிரச்சனைங்க?
இதை திட்டமிட்டு வந்து எளிய மக்களை, உழைக்கும் மக்களை சுரண்டி இந்த பெருமுதலாளிகள் உண்டு கொழுக்கிறதுக்கும், ஆட்சியாளர்கள் அவங்களுக்கான செலவினங்களுக்கு பயன்படுத்துகிற அடியாட்களாக அந்த சுங்கச்சாவடிகளை எல்லா பக்கமும் வச்சு அவங்க வருமானத்தை பெருக்கிறதுக்காக இந்த தனியார் பெருமுதலாளிகளை வளர்க்குறாங்கய்யா. மக்களுக்கு எந்த பயனுமே தராத இதை இதை தொடர்ச்சியாக அவங்க இதை செய்யும்போது இதை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. இதனால் வந்து எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. சுங்கச்சாவடி எந்த இப்போ பாருங்கள், இப்போ யதார்த்தமாக வண்டிக்கு டேக்ஸ் கட்டிவிட்டு தான் வண்டி எடுக்கிறோம், ரோட் டேக்ஸ் கட்டிட்டு தான் அதுலேயுமே இல்லை எல்லாத்தையும் எடுத்துடுறான். நம்ம வருஷம் வருஷம் அதுக்கான அதை பூரா ஃபாலோ பண்ணுறதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த சுங்கச்சாவடிகள்ன்றது அது இந்த உள்ளூர் ரவுடிகளை வச்சுட்டு, இல்லை வடநாட்டிலேருந்து ரவுடி பேர்களை கொண்டாந்து இங்கே வச்சுக்கிட்டு இதை மக்களை வந்து அச்சுறுத்துகிற வேலை மட்டும் இல்லாமல் கொண்டு மக்களை தெருவில் நிறுத்துகிற வேலை. இது ம இது மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லாத ஆட்சியாளர்கள் தொடர் தொடர்ச்சியாக செய்கிற அட்டூழியம். அதனால் இந்த அட்டூழியத்துக்கு எதிராக நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம்ன்றது தான் எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி நிலைப்பாடு. அதில் தான் இன்றைக்கி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இன்றைக்கி அறிக்கை விட்டுருக்காங்க. நிச்சயமாக அதுக்கான போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி பெரிய அளவில் முன்னெடுக்கும்.
நீங்கள் வந்து நாடு முழுவதும் சுங்கச்சாவடியே கூடாது அப்படின்னு தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய நிலைப்பாடாக இருக்குது.
ம்
கட்டணத்தை குறைக்கணும், அதை ஒழுங்குபடுத்தணும், சீரமைக்கணும் அப்படின்னா பரவாயில்ல, சுங்கச்சாவடியே கூடாது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்?
இல்லை, சுங்கச்சாவடிகள் எதுக்கு இருக்கணுன்றது தானே அரசாங்கத்தோட கடமை. நீங்கள் மக்களுக்கு வந்து சாலையை போடணுன்றது தானே சரி. போட்டு அதுக்கான வசூலை நியாயமாக பண்ணால் பரவாயில்ல. ஒரு ஒரு அறத்தின் வழி நின்று இந்த ஒரு ஒரு நாட்டுக்கு கொடுக்குற மக்களுக்கு மக்கள் நலன் விரும்புகிற அரசு என்ன செய்யணும்னா, ஆட்சியாளர்கள் சுங்கச்சாவடியில் மக்களுக்கு ஏற்றது மாதிரி தான் அவங்க அதை விதியை வைக்கணுமே தவிர அதை ஆட்சியாளர்களுக்கு ஏற்றது மாதிரி அவங்க மாற்றிக்கக்கூடாது. அவங்க அதை தான் செய்கிறாங்க. சுங்கச்சாவடிகள் நீங்கள் அநியாயமாக கட்டணத்தை வசூல் பண்ணி மக்கள்கிட்ட பகல் கொள்ளை இரவு கொள்ளை இருபத்தி நாலு மணி நேரம் கொள்ளை அடிக்கும் போது அந்த மக்கள் மிரட்டப்படும் போது இப்படி ரவுடி பேர்கள் வச்சு நடத்துகிற இந்த சுங்கச்சாவடிகள் தேவையில்லைங்கிறது தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிலைப்பாடு. ஏன்னா அவங்க அதை தான் செய்கிறாங்க. மக்கள் நீங்கள் வந்து சுங்கச்சாவடி வெறுமனே நீங்கள் வசூல் பண்ணால் பரவாயில்ல. இப்போ ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம், மருத்துவமனையில் இப்போ ஒரு கேட்குறாங்க, பாதிக்கு அந்த மா மாத்திரை பத்து ரூபானா பத்து ரூபா, அஞ்சு ரூபானா அஞ்சு ரூபா, டானிக்கு பத்து ரூபானா அஞ்சு ரூபா, அது விலைவாசி ஏற்றம் நிறைய இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் இப்படி இந்த எந்த விதிமுறையுமே கிடையாது. இது ரூல்ஸுங்கிற பேரில் இது தொடர்ச்சியாக ஏற்றிக்கிட்டே இருக்க கேட்க நாதியத்த நாடாக தமிழ்நாடு மாறி போச்சுன்றது தான் உண்மை. தமிழக வாழ்வுரிமை கட்சி எங்களுடைய தலைவர், எங்களுடைய சட்டமன்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க.
சட்டமன்றத்தில் கடுமையாக அதுக்காக பேசியிருக்காங்க, அதுக்காக சண்டை போட்டிருக்காங்க, அதுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது மரியாதைக்குரிய அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் அன்னைக்கு அறிவிக்கிறாங்க, நாற்பத்தி எட்டு சுங்கச்சாவடியில் அதிவிரைவில் முப்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள் மூடுவோம், பதினாறு சுங்கச்சாவடிகள் இயங்கும்ன்றாங்க. எதுவுமே நடந்த பாடில்லை. பத்தொன்பது சுங்கச்சாவடிகள் அதுக்கப்புறம் அதிகரிச்சிருக்கு. இது வந்து மாநில அரசோட அக்கறையின்மையை தான் காட்டுது. இது மக்கள் மேலே அவங்களும் கொஞ்சம் தமிழ்நாடு வந்து மாநில சுயாட்சி, இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உரிமையை பெறுறதுல ஒரு போராட்டம் நடத்தின ஒரு மாநிலம். இந்த மாநிலத்திலிருந்துக்கு நீங்கள் ஆட்சியாளர்கள் மத்திய அரசு வந்து இந்த விஷயத்தில் அவங்கள வந்து நீங்கள் சட்டையை பிடிக்காமல் இருக்கிறது இது வந்து நம்ம மாநில மக்களுக்கு நல்லதில்லை, எதிர்காலத்துக்கு நல்லதில்லை.
இப்ப இருபத்தெட்டு சுங்கச்சாவடிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல முக்கியமா விக்கிரவாண்டி, உளுந்தூர்பேட்டை, சமயபுரம், மதுரை, ஸ்ரீபெரும்புதூர், ஓமலூர் இப்படி பல்வேறு சுங்கச்சாவடிகள் சொல்லியிருக்கிறாங்க. கடந்த முறை நீங்க கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்திருந்தீங்க. குறிப்பா உளுந்தூர்பேட்டை மாதிரியான இடங்கள்ல அதை தாக்குற அளவுக்கு, தகர்க்கிற அளவுக்கான வேலைகள்லாம் ஈடுபட்டிருந்தீங்க. அ அறத்தை தாண்டி இப்படி வன்முறை இது வன்முறை தோன்ற மாதிரி இருக்காதா?
அது என்னன்னா அந்த சுங்கச்சாவடியில் நடந்ததுங்க, அது திட்டமிட்டு அடிக்கணுன்றதெல்லாம் நோக்கம் கிடையாதுயா. இப்போ நம்ம பார்க்குறோம் அந்த சுங்கச்சா அந்த சுங்கச்சாவடியிலேருந்து பாதிக்கப்ப நம்ம மக்கள் தான் போராட்டம் பண்ணியிருக்காங்க, நம்ம கட்சிக்காரங்க அதில் வழக்கு வாங்கியிருக்காங்க. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சிறையில் எப்போ ஒரு மாதம் சிறையில் இருந்தார், காலவரையற்ற பட்டினி போராட்டம் முதற்கொண்டு அவர் கைது செய்யப்பட்டதே வந்து ஏன்னா ஸ்டெர்லைட்டில் இருக்க மக்கள் பாதிக்கப்பட்டதை பார்க்க போகிறதுக்கு தானே. இதை திட்டமிட்டு இதை ஒரு காரணம் காட்டி சுங்கச்சாவடியில் சண்டை போட்டது அப்படின்னு சொல்லி அண்ணனை சிறையில் வச்சாங்க அன்னைக்கு இருந்த அரசு. நம்ம என்ன சொல்கிறோன்னா, அந்த சுங்கச்சாவடியில் இருக்க அங்கே இருக்க அந்த நிர்வாகத்தோட அவங்க செயல்பாடு, உள்ளூர் மக்கள் தான் போராட்டம் பண்ணுறாங்க, உள்ளூர் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. எங்கள் கட்சி போகிற அன்னைக்கு கலந்துக்கிட்டவங்க உளுந்து, ஏன்னா மாநிலம் முழுக்க அந்த போராட்டம் நடந்துச்சு. தமிழக வாழ்வுரிமை கட்சி கன்னியாகுமரி தொடங்கி கும்மிடிப்பூண்டி வரைக்கும் அனைத்து சுங்கச்சாவடிகள்லையும் அன்னைக்கு அந்த முற்றுகை போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். வரிகொடா இயக்கம், அது நம்ம காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு சொல்லி வரிகொடா இயக்கத்தை தொடர்ச்சியாக நடத்துவோம்னு சொல்லி தான் அந்த போராட்டத்தை அறிவித்தோம். அப்போ என்னென்னா, ஒவ்வொரு அந்த சுங்கச்சாவடியை அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் இருக்கிற கட்சியாளர்கள், அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் அவங்கெல்லாம் போகும்போது அவங்களுக்கு அந்த உள்ளூர் நிலவரம் தெரியும். இந்த சுங்கச்சாவடியில் இந்த ரவுடிகளை வச்சு மிரட்டுறது, வைக்கிறது, போகிறது, வாரது, இந்த வார்த்தைகளை விடுறது, பெண்களை பிடிச்சி தலைமுடியை பிடிச்சி அடிக்கிறது. அது ஒரு நல்லா பாருங்கள், ஒரு வாகனம் ஓட்டி போகிறாரு, ஒரு வண்டி குடும்ப குடும்பத்தோடு போகிறாரு, ஃபாஸ்ட்ராக்கு ஒரு வேளை இல்லை இல்லைன்னா டபுள் கட்டணம் வாங்குறது. ஏங்க இது என்னங்க டபுளாக வாங்குறீங்க, என்னங்க அநியாயமாக இருக்கேன், இவ்வளோதாங்க காசு இருக்குன்னு சொன்னால் பொன் கட்டின பொண்டாட்டிக்கு முன்னாடியே புருஷனை அடிக்கிறது.
இல்ல இதெல்லாம் பண்றாங்களா?
ஐயோ அடிக்கிறான். ரவுடி பேரில் வச்சு தான் சுங்கச்சாவடியில் நடத்துகிறான். ஊ எல்லா சுங்கச்சாவடியுமே இங்கேருந்து இங்கே இந்த செங்கல்பட்டுலேருந்து நீங்கள் நாங்குநேரி வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பூரா இருக்கிறது பூரா இது யதார்த்தம் உண்மைதான். இங்கே யாருக்கு வேலை செய்கிறோம், எவனோ ஒருத்தனுக்காக, ஏதோ ஒரு பெருமுதலாளிக்காக, ஏதோ வடநாட்டில் இருக்கவனுக்காக இங்கே இருக்க நம்ம ஆட்களே, தமிழ் ஆட்களே, நாளைக்கு அவன் அடி போட்டான்னு கூட அவனுக்கு நம்ம தான் போராட வேண்டியிருக்கு. இங்கே தமிழ்காரனை சுங்கச்சாவடியில் வேலைக்கு வைங்க, ஹிந்திக்காரன்லாம் வைக்காதீங்கன்னு சொல்கிறது நம்ம தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதை அந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது எனக்கு நீங்கள் கேட்டீங்களே எதுக்கு அறம் சார்ந்து அமைதியாக போயிருக்கலாமே, எதுக்கு அடிச்சோம்னு சொன்னக்காக வரேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, உள்ளூரில் நடக்கும்போது அந்த சுங்கச்சாவடியில் நடக்கிற அநியாயத்தை பார்க்குறாங்க. இப்போ நான் சொன்னேன்ல இந்த காட்சிகளை, இதை பார்க்கும்போது அப்போ நம்ம நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க தான் தேவையில்லாத வார்த்தைகளை விட அதில் ரெண்டு மூணு தம்பிகள் கோவப்பட்ட தம்பிகள் கோவம் வரத்தானே செய்யும். அது போட்டாங்க, அது வழக்கு போட்டாங்க, தம்பிங்க சிறைக்கு போனாங்க, அண்ணன் உட்ப அண்ணனை சிறைப்படுத்தினாங்க. அது வந்துருக்கியா.
இப்ப மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி வந்து மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலுட்ட ஒரு உறுதிமொழி கொடுத்ததா சொல்லப்படுது.
ஏன்னா ம்
அவங்க கூட்ட மாட்டாங்கன்னு நம்புறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க.
அது வந்து கா காற்றில் பறக்க வேண்டியதுதான். அது இந்த தண்ணியில் எழுத்துற எழுது எழுத்தை வந்து அது எதுக்குமே சொல்ல முடியாதுல்ல. த மத்திய அரசு கொடுக்குற உத்தரவாதங்கள் அனைத்துமே தண்ணியில் எழுதுறது தான். அதை வந்து இதை ம நம்ம இதை சொல்லுவோம்னு மரியாதைக்குரிய அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் இதை சொல்லக்கூடாது. உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது நாங்கள், ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது தமிழ்நாட்டு மக்கள். நீங்கள் எங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் கொஞ்சம் அதிகம், நீங்கள் உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, நீங்கள் வந்து அவங்கள நீங்கள் கொஞ்சம் கோவப்படுங்க. அதான் எங்களோட கோரிக்கை.
வட தமிழகத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு எதிர்வினை வருது. தென் தமிழகத்துல இது மாதிரியான கோரிக்கைகள் அதிகமா எழும்புன மாதிரி தெரியலையே.
அங்கே வந்து நாங்கள் யார் இப்போ பாண்டியர் அப்படின்னு சண்டை போடுறதுல எங்கள் ஆளுங்க முடிஞ்சு போயிடுறேன் பாதி. தென் தமிழ்நாட்டில் உண்மை வெக்கப்படுறோம். அந்த மதுரையை தொட்டை தாண்டி போயிட்டா, திருச்சியை தாண்டிட்டாலே இங்கே யார் நாங்கள் தான் சேரர், நாங்கள் தான் சோழர், நாங்கள் தான் பாண்டியர்னு உரிமை கொண்டாடுறதுக்கு இவங்க போட்டுக்கிற சண்டையை எவனோ ஒரு வ ஒரு வட இந்தியாக்காரன் யாரோ ஒரு பெருமுதலாளி இந்த மக்களை மண்ணுக்கிட்ட நம்ம வீட்டு வயக்காட்டில் ஓட்டை போட்டுட்டு நம்மள்கிட்ட கம்பியை கட்டி மிரட்டுறானே, காசு வாங்குறானே, அடிக்கிறானே, வன்முறையில் ஈடுபடுறானே, ரவுடித்தனம் பண்ணுறானேன்னு சொல்லி கேட்கறதுக்கு எந்த உள்ள அங்கே உள்ள இந்த சாதி அமைப்புகளுக்கோ அங்கே உள்ள அரசியல் கட்சிகளுக்கோ அனைத்து கட்சிகளை சேர்ந்தவங்களுமே ஏன் கோபம் வர மாட்டேங்குது உங்களுக்கு? அவ்வளவு மழுங்கி போயிட்டோமா நம்ம? அவன் அவன் திட்டமிட்டு பறிக்கிறானே தெரியுது. திட்டமிட்டு ஒன்றும் இல்லையா, ஒரு ஊசி போட்டால், இப்போ நான் மருத்துவமனைக்கு போகிறேன், ஒரு ஊசி போட்டால் நூறுரூவா ஊசி. நான் கண்ணுக்கு முன்னாடி அந்த ஆயிரம் ரூபாய் என்ன சொல்லும்போது கேட்கணுமா கேட்கக்கூடாதா? நான் கேட்கணும். இயல்பாகவே நம்ம கோவம் வரணும்ல. நீ ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு போறியே, நீ எதுக்கு பெருமை பேசுகிற? நான் ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரை, நாங்கள் தான் சேரர், நாங்கள் தான் சோழர், நாங்கள் தான் பாண்டியர். மக்களுக்கு எதை விட்டுட்டு போக போகிறோம் எதிர்கால தலைமுறைக்கு? இதை தயவு செஞ்சு தென் மாவட்ட தென் மாவட்டத்தில் இருக்கவங்களாம் தயவு செஞ்சு யோசிக்கணும். இங்கே எந்த பெருமையும் எதையும் தரப்போகிறதில்ல. நான் என்ன சொல்கிறேன், நம்ம பண்பாடு அதை நீங்கள் காத்து வைங்க, தவறே கிடையாது. அதெல்லாம் நல்லா இருக்க வேண்டியதுதான். எதையும் நம்ம யார்ட்டையும் தொலைக்க வேண்டியதில்லை. கண்ணுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தன்ட்ட நம்மளோட வளத்தையும் நிலத்தையும் தொலைச்சிட்டு நிற்கிறோம். அதுக்கு முதல்ல எல்லாரும் ஒன்று கூடணும். அது இனிமேலாச்சும் நடக்கும். அதை தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்கும். தென் மாவட்டங்களில் நான் கடுமையான போராட்டத்தை தென் மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க எடுக்கும். நாங்குநேரி சுங்கச்சாவடி உட்பட அனைத்திலுமே தமிழக வாழ்வுரிமை கட்சி தங்களோட போராட்டத்தை நாங்கள் தீவிரப்படுத்துவோம்.
இல்ல இப்ப நீங்க அதே போல அ சினிமாவுல இருக்கக்கூடிய நடிகை சங்கீதா அவங்க சமீபத்துல ஒரு கருத்தை ஒண்ணு தெரிவிச்சிருந்தாங்க ஒரு நேர்காணல்ல பேசும்போது. நீங்க கூட உங்க முகநூல்லலாம் எழுதியிருந்தீங்க. அவங்க பேசும்போது எனக்கு தமிழ் மொழியை விட எனக்கு தெலுங்கு மொழி தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாரிலாம் பேசியிருக்கிறாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து தானே. அது நம்ம ஏன் அரசியலா பார்க்கணும்?
நீங்கள் தெலுங்கை தாராளமாக அவங்கவுங்க தாய்மொழி அவங்களுக்கு எல்லாருக்குமே காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு, யாராக இருந்தாலும் அது அது சிறுமொழியாக இருக்கலாம், மிகச்சிறுபான்மையாக இருக்கலாம், ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் மட்டுமே பேசுகிற தாய் ஒரு சின்ன இனக்குழுவாக இருக்கலாம். அவங்கவுங்களுக்கு அவங்க தாய் தான் பெருசு. தாராளமாக கொண்டாடுற தவறில்லை. சம்பந்தமே இல்லாமல் தமிழ் மொழி எனக்கு பிடிக்காதுன்னு உன்னிட்ட கேட்டாங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு ஆயிரம் வேலைகள் இருக்குது. இங்கே நடக்கிற அதிகார வர்க்கத்துக்கு எதிராக போராடுறதுக்கே இங்கே மு விடிஞ்சா போராட்டம், எந்திரிச்சா போராட்டம் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. நாங்கள் அப்படி தான் இருக்கிறோம். தமிழ்நாடு இப்போ அப்படி அமைதியாக ஆகிப்போச்சு. அது ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல. தமிழர்கள் ஏன் இப்படி மலிங்கி போய்கிட்டே இருக்காங்கன்னு தெரியல. சம்பந்தமே இல்லாமல் சங்கீதா பேச வேண்டிய தேவை என்ன? நீ வந்து நான் அது அந்த அம்மா அதே மாதிரி கலா, இந்த கேள்வியே தப்பானது. நீங்கள் போகிற யுத்தம் நடந்து முள்ளிவாய்க்கால் நடக்கும்போது மாநாட மயிலாட நிகழ்ச்சி நடத்தின பொம்பளை தான் நீங்கள். நாங்கள் சரி சினிமாக்காரங்க சரி அவங்க பாட்டில் பார்க்கட்டும், என்னைக்காச்சும் ஒரு நாள் திருந்துவாங்க, இந்த மக்களுக்காக நிற்பாங்க. இப்போ கூட அக்கா கலா போய் முள்ளிவாய்க்கால்கிட்ட அந்த நம்ம அந்த அந்த பெயர் பலகை கொண்டு அந்த அந்த போர்டு இருக்கும்ல இங்கே முள்ளிவாய்க்கால் மண்ணில் அந்த அங்கே ரெண்டு படம்லாம் எடுத்து போட்டாங்க. எதிர்ப்புலாம் நம்ம தெரு நம்ம மக்கள் அங்கேயுமே தெரிவித்தாங்க. இருந்தாலும் சரி பரவாயில்ல வந்துட்டாங்கன்னு அனுமதிச்சாங்க, போயிட்டு வந்தாங்க. கொஞ்சமாச்சும் இந்த சோறு போட்ட எண்ணத்துக்கு உப்பை தின்னீங்கல்ல, உண்மையா இருங்க. உங்கள் மேலே சாணியை கரைச்சி ஊற்ற எப்படி நேரம் ஆகிருப்போது? ஆம்பளையாக இருந்தால் அடிச்சிருவோம், பொம்பளைய நீங்கள் சாணியை கரைச்சி ஊற்றி விளக்க மாற்ற வச்சு அடித்தா என்ன செய்வீங்க? சங்கீதாவுக்கு இவ்வளோ அதுவும் என்ன சொல்லுது? ஐயோ தெலுங்குல வந்து அவ்வளோ சுதந்திரம் இருக்கான் அந்த அம்மாவுக்கு. அம்மா நீங்கள் இது இது சம்மந்தம் இல்லாத பேச்சுங்க. இது ரெண்டு தேசிய இனங்களுக்கு நடுவில்
இல்ல, அவங்க தமிழ்நாட்டுல தான் இங்க தான் நிறைய சினிமா நடிச்சிருக்கிறாங்க.
இங்கே தான் கண்டிப்பாக பிதாமகன் ஒரு பணி. உன் பேர் என்ன? ரசிகா, ரசிகா தானே உங்கள் பேர். நீங்கள் உங்கள் பேர் உங்களுக்கு பேரை சங்கீதான்னு மாற்றினது யார்? மாதிரி எங்களோட அண்ணன் பாலா தானே. பாலாவோட படத்தில் பிதாமகனில் நீங்கள் அந்த கஞ்சா விற்கிற பொம்பளையா வந்து தானே அதுக்கப்புறம் தானே உங்களை வெளியில் தெரிய ஆரம்பிச்சிச்சு. உங்களை நாங்கள் கொண்டாடினோமே, நீங்கள் நடித்த படங்களை பார்த்தோமே. அதோட எல்லா படமுமே நடிச்சிருக்காங்க அவங்க. ரொம்ப கே உயிர்னு ஒரு கேவலமான படத்தை முதல்ல நடிச்சிருக்காங்க. உதா உயிர் அவங்க தான் நடித்தாங்க, உயிர்னு ஒரு படம். அப்போ நீங்கள் கொஞ்சம் மனசாட்சியோட இந்த உப்பு போட்ட மண் இது என்னமோ சம்மந்தமே இல்லாமங்க, என்னமோ கனவுல போய் தமிழ் மொழியே போய் தமிழ் தாய் திட்டினது மாதிரி ஒரு பேசுறது இருக்குல்ல, இது மிகப்பெரிய அவதூறு. நேற்று மரியாதைக்குரிய ஐயா செய்யாறு பால் அவர்கள் வந்து நேற்று பத்திரிகையாளர் அவங்க நேற்று பேசின ஒரு காணொலி நான் கேட்டேன் நேற்று இரவு. அப்போ நேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாவித்திரி அம்மா வந்து அவங்க தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவங்க தான். அவங்க வந்து இங்கே பாரதியாருக்கே நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. அவங்க சிவாஜியோட நடிக்கும்போது சிவாஜியே அம்மா சாவித்திரியோட நடிக்கிறதுக்கு வந்து ஒரு பதட்டமாக இருக்குமா? ஏன்னா தமிழ் அவ்வளோ அழகாக பேசுவாங்களாம். அவங்க பிள்ளைகளை தாய்மொழி தமிழ் ப படிக்க, அவங்க தாய்மொழி தெலுங்கை கொண்டவங்க தான். ஆனால் தன்னோட பிள்ளைங்களை தமிழ் வழி ப படிக்கணும்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு வந்து தனியாக ஆசிரியர்லாம் போட்டு படிக்க வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் அப்படி இருந்தவங்க தாய்மொழியை தெலுங்காக கொண்டு இருந்தாலும் அவங்க இங்கே மண்ணை நேய்ச்சாங்க வச்சாங்க. இப்படி வ வன்மமாக சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நிறைய அவங்க இப்போ தகவல் நேற்று அந்த ஐயா பேசின தகவலை கேட்டேன். இந்த துணிச்சல் உங்களுக்கு எங்கேருந்து வருது? ரொம்ப எச்சரிக்கிறோம். இந்த சினிமாக்காரங்க யாரும் கேட்க மாட்டான்னு நினைக்காதீங்க. இங்கே இந்த இந்த மொழிக்கு இந்த எவன் இந்த தேசிய இன அரசியலுக்கு குத்தகை போட்டு மொத்தமாக குத்தகைக்கு உட்காந்துருக்க எவனும் கிடையாது. அவங்க உங்களுக்கு வேண்டப்பட்ட ஆளாக இருக்கலாம். சினிமாக்காரர் ம மரியாதைக்குரிய அண்ணன் சீமான், பிரபா மம்முட்டியோட பையன், மம்முட்டி பையன் இருக்கான துல்கர் சல்மானு, நான் தான் வளர்க்குற நாய்க்குட்டிக்கு பிரபாகரன் பேர் வச்சான். என்னத்தை கிழிச்சார் சீமான்?
இல்ல, தற்செயலா நடந்ததுன்னு விளக்கம் கொடுத்தாரு.
இல்லை தம்பி, எப்படி தம்பி எப்படி பிரபாகரன் தெரியாதா?
ஆ என்ன மலையாளிகளுக்கு இப்போ மலையாளி மலையாளிகளுக்கு எப்படி பிரபாகரனை தெரியாமல் இருக்கும் தம்பி?
இல்ல சுரேஷ் கோபி இல்ல அந்த சுரேஷ் கோபி இப்ப எம்பியா வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
இணையமைச்சரா கூட பொறுப்பேற்றிருக்கிறாரு. அவரு தற்செயலா நடந்தது ரொம்ப இயல்பா ஒரு பதில் சொன்னாரு.
அது அது அதை எப்படி சொல்லுவாங்க? எங்களுக்கு மரியாதை இருக்குது மம்முட்டி மேலே. நம்ம சிவகாசியில் நடந்த தீப்பெட்டி தொழிற்சாலை, நம்ம அங்கே நடந்த வெடி விபத்தின் போது நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மருந்து அனுப்புனார். நீங்கள் என்ன, நீங்கள் சினிமாக்காரர் தானேங்க அண்ணன் சீமானு, ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட ஏன் வரலையே? சம்மந்தமே இல்லாமல் ஏங்க பேசணும்? ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கட்டுங்க. யாராவது ஒரு சில்லற போய் ஒரு கல்லை விட்டு எரிஞ்சிருக்கட்டும், ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கட்டும், சங்கீதா படம் ஷூட்டிங் நடக்கும்போது போயிருக்கட்டும். இது ஒரு சின்ன விஷயம் தானேன்னு சொல்லி கடந்து போயிட முடியாது. ஏன்னா இது ஏதோ ஒரு திட்டமிடல். இது இவங்களை பற்றி பேசணும்னா இப்போ நாங்கள் டோல்கேட்டை பற்றி பேசுகிறதா சங்கீதாவை பற்றி பேசுகிறதா? நோக்கம் புரியுதா உங்களுக்கு? எங்களை எங்களை வழி மாத்துறது. ரெண்டு லட்சம் பேரை சாவு கொடுத்துட்டு அதுக்கே ஒரு விடை தெரியாமல் தர்றான். அறுநூறு எழுநூறு மீனவர்களை கடலில் தொலைச்சு போட்டு நாங்கள் விடை தெரியாமல் தெரியுறோம். நான் கட்சி இன்னைக்கு வரைக்கும் இழந்த நிலங்களுக்கு எங்களுக்கு மரியாதை கிடையாது. இன்னைக்கு நான் காவிரிக்கு போராட வேண்டியிருக்கு. முல்லை பெரியார் எடிப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அங்கே இருக்க மலையாளி. பாலாறுல தொடர்ச்சி அணை கட்டிக்கிட்டே இருக்காங்க. யார் கட்டினாலும் கட்டுறாங்க. சந்திரபாபு நாயுடு காலத்துலையும் கட்டினாங்க. இப்போ ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு வந்தப்பவே கட்டினாங்க. மறுபடியும் இவர் வந்தப்பவும் கட்டினாங்க. அவர் ஒய்எஸ்ஆர் வந்ததுக்கு அப்புறம் கட்டினாங்க. இது அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் அவங்க கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாம் நாங்கள் இதுக்கு போராடுறதா உங்களுக்கு போராடுறதா?
எப்பயுமே தென்னிந்திய நடிகர் சங்கம் தானே வச்சிருக்கிறாங்க. தமிழ் திரைப்பட நடிகர் சங்கம் கிடையாதுல்ல.
அது அதை அதை மாற்றணும். அது வந்து அந்த சினிமா சினிமாவை சினிமாவை பாருங்க, கலையை கலையாக பாருங்கன்னு இந்த இந்த பாடம்லாம் இங்கே எடுக்கக்கூடாது எங்களுக்கு.
ம்ஹ்ம்.
ஏன்னா நீங்கள் உழைக்கிறதும் பொழைக்கிறதும் இங்கே. இந்த விஷால் போன்றவர்கள்லாம் உங்களை இந்த ஒப்பாரி வைக்கிறது, நாடகம் போடுறது, நடிகர் சங்க தேர்தலில் நிற்கும் போது தனியாக போய் அழுதுகிட்ட இந்த நாடகம் போட்டு ஜெயிக்கிறது, இதுக்கெல்லாம் நீங்கள் சுகபோகமாக வாழ்கிற இங்கே இங்கே பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் ஆள் கிடையாது. இது ஒரு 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 நிலப்பரப்புல நாங்கள் ஒரு ஒரு வாழ்ந்துக்கிட்டு இருக்க மக்களை வந்து சம்மந்தம் இல்லாமல் சீண்டக்கூடாது. இது அது தற்செயலாக நடக்கவே இல்லை தம்பி.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அந்த ரசிகா என்கிற பழைய ரசிகா, கவர்ச்சி நடிகை ரசிகா, அந்த நடிகை வந்து இன்னைக்கு அண்ணன் பாலா அவர்கள் சங்கீதான பேர் வச்சு கொண்டு வந்தார். இன்னைக்கு ஒரு ஒரு மரியாதை கூடிய நடிகையாக தான் எல்லாரும் பார்த்தாங்க. இல்லைன்னா இவங்களை பற்றி பேச வேண்டிய தேவை என்ன இருக்குது? நாங்கள் இந்த டோல்கேட்டு பாருங்க, எதை பற்றி பேசுறது? இப்போ எதை பற்றி நம்ம பேசுகிறோம்? இதை பார்த்தீங்களா? இது இப்போ சூழ்ச்சி புரியுதா? யாரோ சொல்லி செய்கிறது. கலா போன்றவர்கள் இந்த கேள்வியை கேட்டுக்கூடாது. அந்த அம்மா கேட்கும் போதுமே நான் தான் நேற்று ஐயா செய்யார் பால் அவர்கள் அதை குறிப்பிட்டு பேசுகிறாங்க. அவங்க எடுத்த உடனே மலையா உனக்கு என்ன மொழிமா இது மலையாளம், மலையாளத்தில் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தாய்மொழி தெலுங்கு, அது பிரச்சனை. மலையாளம் கலாவுக்கு. இங்கே சோறு திங்கிறீங்கல்ல, உண்மையா இருங்க, உண்மையா இருங்க. அதே மாதிரி சினிமா சம்மந்தப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள், உங்களுக்கு சினிமாவுக்கு பெரிய தொடர்பு. நீங்கள் ஒரு திரைப்பட இயக்குனர், இவ்வளவு பேசியிருக்காங்கல்ல, நீங்கள் பேசாமே இருப்பீங்க? விடுறா மாமா பார்த்துக்கிறேன்டா, அண்ணன் பார்த்துக்கிறேன்டா, என்னை மாரி எவன்டா வந்துடுவேன், இந்த அயோக்கியத்தனம் செய்யப்படாது.
இல்ல பெருசுபடுத்த வேண்டாம்னு நினைச்சிருக்கலாம்.
எது தம்பி, எது எது பெருசுபடுத்த வேணாம்? சம்மந்தம் இல்லாமல் ஏன் பேசணும்? எதுக்கு பேசணும்னு சொல்லுங்கள். எங்களை திசை திருப்புறீங்களா? எங்களை இந்த பக்கம் உங்களுக்கு எதிராக பேச வச்சுப்புட்டு இந்த இந்த பக்கம் டோல்கேட்டுக்கு ஏற்றுறது, இந்த பக்கம் இன்னும் நாலு மீனவனை சுட்டுக் கொள்வது, வேற ஏதாச்சும் இங்கே கொண்டாந்து நிறுவனம் கொண்டாந்து உள்ள நுழ நுழைத்துறது, சிப்காடுகளில் கொண்டாந்து வைக்கிறது, தமிழர்களை வேலைக்கு இல்லாமல் வெறும் வடநாட்டுக்காரனாக கொண்டாந்து இறக்குறது.
இல்ல இப்ப த அ.
நம்ம தொடர் வண்டியில் பார்க்குறோம்ல தம்பி, பல்லாயிரக்கணக்கான பேர் இறங்கிக்கிட்டே இருக்கானே. இது குறித்து இது குறித்து இல்லைங்க, நீங்கள் இப்போ இது குறித்து பேசணுமா, இவங்க குறித்து பேசணும்? இவங்களோட நோக்கம் புரியுதா தம்பி? இனிமேல் பேசாதீங்க. நம்ம மரியாதைக்குரிய சகோதரி திரைப்பட நடிகை சங்கீதாவாக இருந்தாலும் சரி, சினிமாக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களோட தாழ்மையான நாங்கள் வேண்டுகோள், நாங்கள் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இது. நாங்கள் பெ பெரிய அளவில் அது வந்திருந்தாலும் கூட நீங்கள்லாம் வந்து நல்லா வாழ்றீங்க, நல்லா இருங்க. குறைஞ்சபட்சம் இந்த உப்பு போட்ட மக்களுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், ஒட்ட வேணாம், கிழிக்க வேணாம், எங்களுக்கு அள்ளி தள்ள வேணாம், வாயை பொத்திக்கிட்டு இருங்க, ஒழுங்காக இருங்க, நல்லா பொழைச்சிங்களா, நல்லா இருந்தீங்களா, நல்லபடியாக போங்க, இங்கே இருங்க. பேரம்பத்தி நீங்கள்
ஆனா மலையாள திரைப்படங்கள்ல தொடர்ச்சியா அவங்க தமிழ்நாட்டை ஆதரிச்சிருந்தாலும் கூட தமிழீழம் குறித்தும் தமிழீழ போராட்டம் குறித்தும் அவதூறான காட்சிகள் நிறைய வைக்கிறாங்க. பிரபாகரன் குறித்தும் மற்ற அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துவது மாதிரியான காட்சிகள் நிறைய உள்ள வருது அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு.
அது கண்டிப்பாக வரும் வரும் வருங்கய்யா. நீங்கள் பாருங்கள், இப்போ போர் நடக்கும்போது பாருங்கள், இது மலையாளி தான் இருந்தான். சிவசங்கர மேனன் மலையாளி, எம் கே நாராயணன் மலையாளி, நிருபமா ராவ் மலையாளி, அன்னைக்கு நான் ஐநாவுக்கான தூதராக இருந்த நம்பியார் மலையாளி, அன்னைக்கு இராணுவ அமைச்சராக இருந்த ஏ கே ஆண்டனி மலையாளி. மொத்த மலையாளி தான் எங்கள் தாலி அறுத்தீங்க. அது அது தாலி அறுத்தாங்கன்னா அதிகாரத்தில் இருக்க மலையாளிகள், சாமானிய மக்கள் நாங்கள் சொல்லலை. வயநாட்டில் செத்து போனால் யாருங்க? நாங்கள் தாங்க ஓடுறோம். இந்த உண்மையிலேங்க இப்படி ஒரு ப இப்படி ஒரு ஒரு பரிதாபமான ஒரு தேசிய இனத்தை நீங்கள் உலகத்திலே பார்க்க முடியாது. ஒன்னே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கேட்க நாதி இல்லை. இந்த சட்டமன்ற சட்டக்கல்லூரியில் ஆந்திராவில் படித்த மாணவர்களை சுங்கச்சாவடியில் அந்த தடாவுக்கு பக்கத்தில் வச்சு நாய் போய் அடிக்கிற மாதிரி அடிச்சான். போகிற வர்றவன் பூரா சட்டக்கல்லூரி மாணவர்களை. இங்கே இருக்க இந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள் எத்தனை பேர் உருவாக்கி இருக்கோம்ன்ற இன்னைக்கு சென்னையில் இருக்கிற இன்னைக்கு அமைப்புகள் இன்னைக்கு இருக்கிற அது அம்மா மரியாதைக்குரிய அண்ணன் மறைந்திருந்தாலும் அண்ணன் ரொம்ப நேசிக்கிற ஒரு மனிதர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர் உள்ளிட்ட சட்டக்கல்லூரி மாணவர்களை பெரிய அளவில் கையில் வச்சிருக்கிற இந்த சென்னையில் இருக்கவங்களாம் என்ன செஞ்சீங்க? தடாவில் போட்டு அடிச்சால மாணவர்களை அந்த டோல்கேட்டில் தமிழர்கள்ன்றவன் அடிச்சான். அவன் கல்லனா பல்லனா பறையனா நாடானா செட்டியாரா கோனாரா புள்ளமரா முதலியாரா வன்னியர்னு கேட்டுட்டு அடிச்சானா? நீ தாய்மொழி தமிழ்ல பேசினாலே அடிச்சான். ஏன் இங்க இருக்கவங்கலாம், நான் தென் மாவட்டத்தை சொல்றேன், இங்க இருக்க உங்களுக்கு எங்கே போச்சு? ஒரு வார்த்தை அந்த சுங்கச்சாவடியை நோக்கி போலையே, ஒரு ஆந்திரா பசு மேல கல் அடிக்கலையே. நீங்க அடிக்க வேணாங்க, ஒரு வார்த்தை பேசலாம்ல. அதனால இங்கே இது குறித்து கொஞ்சமாச்சும் அக்கறைப்படுங்க. இது சினிமாக்காரங்க இனிமேல் தயவு செஞ்சு அவங்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், நீங்கள் தயவு செஞ்சு இனிமேல் எங்கள் மொழி குறித்து இனம் குறித்தும் இந்த நக்கல் நையாண்டியாக பேசுறது இந்த நிகழ்ச்சியில் நேற்று கூட ஐயா மரியாதைக்குரிய சீனிவாஸ் பாடகர் அவர்கள் வந்து கனடாவுக்கு போயிருக்காரு. அங்கே ஈழத்தமிழர்கள் அங்கே வந்து இன முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்காலை அந்த செஞ்ச சிங்கள பேரினவாதத்திற்கு ஆதரவானவர்களும் சிங்கள பேரினவாதத்தினுடைய அந்த ஒட்டுக்குழுக்களும் இணைந்து நடத்திய அந்த அந்த கச்சேரியில் கலந்துக்கிறதுக்கு போயிருக்கார் சீனிவாஸ். நம்ம ரொம்ப அவரை எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் இந்த நம்ம தங்கச்சி வந்து ஈழத்தை சேர்ந்த பொண்ணு வந்து விடைகொடி எங்கள் நாடு பாட்டு போடும்போதெல்லாம் அந்த அது அது ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட, பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட, அவர் ஐயா டி எல் மகாராஜன், மறைந்த ஐயா மாணிக்க விநாயகம், நம்ம மரியாதைக்குரிய ஏ ஆர் ரஹ்மான் உள்ளிட்ட எல்லாருமே வந்து அப்படியே இப்போ கண் கலங்கி இருப்பாங்க. அந்த அந்த பாட்டுக்கு சீனிவாசன் ரொம்ப ஈடுபாடாக இருப்பார். அவரை அழைச்சிருக்காங்க, போயிருக்காரு, தெரியாமல் கூட போயிருக்கலாம். அவர் சொல்லிட்டார், எனக்கு வந்த தெரியலை, நான் வந்துட்டேன் அப்படின்னு. அப்போ ரத்து பண்ணிட்டு வந்திருக்கேன்னு நீங்கள் இனிமேல் இங்கேருந்து போகிறவங்க கொஞ்சம் நீங்கள், ஏன்னா யார் எங்கள் இனத்துக்கு எதிராக இருக்கிறவங்க, இனப்படுகொலை நடத்துகிறவங்க, ரெண்டு லட்சம் தாலி அறுத்தவனை ஆதரிக்கிறீங்களா? அந்த சோறு சாப்பிட்டு தான் வாழணுமா?
சொல்லுங்கள். மரியாதைக்குரிய ஐயா இப்போ வர்ற அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதின்னு நினைக்கிறேன், நம்ம அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதி புலேந்திரன் குமரப்பா உள்ளிட்ட அந்த பன்னெண்டு பேர் சயனைடு அருந்தி செத்த நினைவு நாள் வருது. அதுக்குமே ஐயா இளையராஜா போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. தயவு செஞ்சு நீங்களாவே அதெல்லாம் நிராகரிக்கணும், புறக்கணிக்கணும். ஒரு ரெண்டு லட்சம் தாலி அறுத்தவனுக்கு துணையாக நிற்காதீங்க. இப்படிலாம் இருக்கும்போது ரொம்ப சிங்கள பேரினவாதம் தனக்கு ஆதரவாக சர்வதேசத்திட்ட இங்கே பாருங்கள், இந்த தேதியில் நாங்கள் நடத்துகிறோம், இந்த தமிழர்கள் தான் ஒன்று கூடி வந்திருக்கான், அவங்கள்ட்ட நாங்கள் எதுவும் தப்பு பண்ணலை, ஐயோ நான் இனப்படுகொலையோ இது எதுவும் நடக்கலை, அவங்களா செத்துக்கிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறது பெரும் பாவத்தை செஞ்சிடாதீங்க. உங்களோட வம்சாவளிக்கு நீங்கள் பாவத்தை கொடுத்துடாதீங்க. உங்களோட பிள்ளைகளுக்கும் உங்களோட பேர பிள்ளைகளுக்கும் உங்களோட அடுத்த தலைமுறை வந்து அந்த பாவப்பட்ட காசில் தான் வாழணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் உங்களுக்கு ஒருபோதும் சினிமாவுக்கு நாங்கள் எதிரானவங்க கிடையாது. இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, அன்றைக்கி நடந்த பாடல் வெளியீட்டு விழாவில் சேகுவாரா பாடா மரியாதைக்குரிய புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடிக்கிற படத்தோட பாடல் வெளியீட்டை தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அதில் பங்கெடுத்தாங்க. அதில் அண்ணனே சொன்னாங்க, நான் சினிமாவுக்கு எதிரானவன் கிடையாது, நான் திரைத்துறைக்கு எதிரானவன் கிடையாது. உடனே அந்த கத்தி படத்தெல்லாம் தூக்கிட்டு வந்துருவாங்க. கத்தி படத்தை எடுத்த லைக்கா யாருன்னுன்றனால என் கேள்வி.
ஆனா மே மாசமோ நவம்பர் மாசமோ வரும்போது தொடர்ச்சியா இலங்கையிலையும் மற்ற புலம்பெயர் தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடுகளையும் இந்த மாதங்கள்ல திட்டமிட்டு கலை நிகழ்ச்சிகள் நடத்துறோம் அப்படிங்கிற பேர்ல இங்கிருந்து கலைஞர்களை கூப்பிடுறாங்க. இவங்களும் ஒவ்வொரு முறையும் போய் கலந்துக்கிறாங்க. பிறகு எதிர்ப்பு வந்த பிறகு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க.
அது அந்த அந்த தைரியத்தை தமிழ்நாடு கொடுத்துருச்சு, இங்கே உள்ள அமைப்புகள் கொடுத்துட்டாங்க. ரெண்டு லட்சம் பேரை கொன்று விட்டு அவன் தான் நிகழ்ச்சி நடத்துகிறான். உன்னால் அங்கே இருக்க வெறும் கனடாவில் இருக்கிற நேற்று அந்த போராட்டம் நடக்கும்போது அதிகபட்சம் நம்ம ஆட்கள் தமிழர்கள் ஒரு ஒரு ஆயிரம் பேரோ ரெண்டாயிரம் பேரோ எண்ணிக்கையில் இருந்திருப்பாங்க. அவங்க போ அந்த புழைக்க போன இடம் அந்த இடத்துல அந்த சிட்டத்துக்கு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அந்த அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு அங்கே அவங்க போராட்டம் பண்ணுறது பொழப்பு தலப்பை விட்டு விட்டு வந்து பண்ணுறதே பெரிய விஷயம். அங்கே பண்ணும்போது நம்ம இவ்வளவு பேர் திரண்டு இப்போ எட்டு கோடி இப்போ தமிழில் இருக்கான், பத்து கோடி மக்கள் வாழ்கிற தமிழ்நாட்டில் நம்மள்கிட்ட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இந்த சினிமாக்காரர்கள். இவங்களுக்கு அங்கே போகிறதுக்கான துணிச்சல் வர்றது தப்பு. இனிமேல் அது போகக்கூடாது. தென்னிந்திய நடிகர் சங்கம்ங்கிற அது நீங்கள் அது ஒரு நல்ல கேள்வி. தென்னிந்திய நடிகர் சங்கம் வந்து எல்லாருமே இங்கே இருந்தாங்க, அந்த அந்த காலத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி இந்த இதை வந்து எங்களை வந்து மொட்டை அடிக்கிற வேலையை செய்கிறாங்க. தென்னிந்திய நடிகர் சங்கம் பேரை தமிழ்நாடு நடிகர் சங்கமாக மாற்றணும். விசாலை கொண்டு வர்றதுக்காக நிறைய தமிழன் தான் போராடினேன். தமிழ் நடிகர் இருக்காங்களே, நீ இருந்து என்ன செய்ய செய்ய என்ன செய்ய?
இப்ப நாசர் இருக்கிறாரு, கார்த்தி இருக்கிறாரு, இவங்கெல்லாம் தமிழர்கள் தானே.
மரியாதைக்குரிய புரட்சி கலைஞர், நாங்கள் பெரிதும் நேசிக்கிற நடிகர் திரு விஜயகாந்த் அவர்கள், மறைந்த அமரர் விஜயகாந்த் அவர்கள், அவர் நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது சரி, அவர் செஞ்ச போராட்டங்கள் என்ன, அவர் அதுக்கு முன்னாடியும் போராடி இருக்கார். நடிகர் சங்க தலைவராக இல்லாதப்பவும் சரி, ஈழத்தமிழர்களுக்காக போராட்டம்னாலும் சரி, காவிரியில் நெய்வேலியில் நடந்த முற்றுகை போராட்டமாக இருக்கட்டும், ஏனைய போராட்டங்கமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக குரல் கொடுக்கறதா இருக்கட்டும், அன்னைக்கு நடந்த அன்னைக்கு அவரும் ஒரு நடிகர் தானே, அவர் தாய்மொழியை தெலுங்கா கொண்டவர் தானே, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஆனால் உங்களை இந்த சங்கீதா மாதிரி ஆந்திராவிலேருந்து புறப்பட்டு வரல, விஷால் மாதிரி ஆந்திராவிலேருந்து புறப்பட்டு வரல, அவர் தமிழகத்தை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மதுரைக்காரர், அவர் தாய்மொழி தெலுங்கா கொண்டவர். அது வந்து பல ஆண்டுகளாச்சு. அதனால நம்ம அவர் அதுக்குள்ளே அடைக்க மாட்டோம் நாங்கள். ஆனால் அவர் அதை செஞ்சார்ல, அவருக்கு இருக்க நீங்கள் ஏன் செய்யலை? அரசியல் குறித்தெல்லாம் பேச மாட்டோம் நாங்கள், சினிமாவை சினிமா பார்க்குறோம், யார் விட்டு அப்பம் விட்டு சோத்தத்துன்னு விட்டு எங்கேயும் வந்து பேச மாட்டேன். இருக்காது நடிகர் சங்கம்லாம். இது பகிரங்கமாக நான் சொல்கிறேன். நடிகர் சங்கம் இந்த அங்கே மாற்று மொழிக்காரர்கள் எங்கே இந்த காட்டி கொடுக்குற கங்காணிகளாக இருக்கிற தமிழர்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு, இது கார்த்திலாம் ஏன் பேச மாட்டாரா? சூர்யா பேச மாட்டாரா? ஏன் எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? யாருமே பேச மாட்டாங்க.
ஏங்க இனப்படுகொலை குறித்துலாம் நீங்கள் பேச வேண்டாங்க. நீங்கள் அது அது தெரியுங்க. அது ஒரு இனத்தோட விடுதலையை ஒரு முப்பது ஆண்டு கால வீர சிறந்த விடுதலை போராட்டத்தை நடத்தின ஒரு இயக்கம், அது என்னைக்கு இருந்தாலும் வென்றெடுக்குங்க. மற்றபடி இங்கே உள்ள உரிமைகளை இப்போ பேசுறது, பேச மறுக்கிறது, இந்த மாதிரி சங்கீதா மாதிரி ஆட்களை பேசுறதுக்கு ஆதரிக்கிறது மௌனமே சம்மதம் தானே. சங்கீதாவுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலையே, யாருமே. ஒரு புள்ள அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் கருணாசு, நீங்களாம் எதிர்ப்பு தெரிவிக்கலாமே. காவிரி போராட்டத்தில் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்துட்டு அன்றைக்கி அந்த அந்த பணியன் போட்டு வந்தவனை அடித்து அதுக்கு வழக்கு வாங்கினது அண்ணன் கருணாசோட அமைப்பு வழக்கெல்லாம் வாங்கினாங்களே, ஏன் இது குறித்து பேச மாட்டேங்கிறீங்க? இல்லை பேச மாட்டோம்னு சொல்லுங்கள். எல்லாருமே பேசணுங்க இது குறித்து. இந்த மொழியை மக்களை நேசிக்கிற எத்தனையோ பேர் இப்போ இப்போ கலைஞர்கள், இயக்குநர்கள் இருக்காங்க. நான் மாதிரியா பெருசாக பார்க்குற அண்ணன் வெற்றிமாறன், இப்போ இன்றைக்கி அண்ணன் மாரி, ஐயா ராமு, அண்ணன் சசிகுமார் உள்ளிட்ட நிறைய பேர் இன்றைக்கி அந்த இந்த மொழியை பெருசாக அந்த இனத்தை கொண்டாடுறவங்க. நான் அந்த மேதகு படத்துக்கு வாழ்த்து சொல்லும்போது கூட மாரி செல்வராஜ் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், மாபெரும் வரலாற்றின் துவக்க புள்ளி மேதகு படத்துக்கு அவர் சொன்ன வாழ்த்தை. அது எப்படின்னா இப்போ கூட சொல்லியிருந்தார், நான் ஈழம் குறித்தான அதை இப்போ படங்களை எடுப்பேன். அண்ணன் வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு. ஐயா பாலு மகேந்திராக்கு அது வரைக்கும் கடைசி வரைக்கும் அதை செய்யாமே போயிட்டோம்னு வருத்தப்பட்டார். அண்ணன் சசிகுமார் உள்ளிட்டோர் இவங்களாம் இன உணர்வோடு பயணிக்கிற எத்தனை இயக்குநர்கள், ஒருத்தர் பேரை சொல்லலாம், ஒருத்தர் சொல்லாமல் இருந்திருக்கலாம், இருக்காங்க. அண்ணன் பாலா உள்ளிட்ட ஆட்கள்லாம் கொஞ்சம் அவங்க அவங்கெல்லாம் வளர்த்த பொம்பளை புள்ள அந்த அந்த நடிகை சங்கீதா, அவரால் தான் சோறு இருந்துச்சு, அவரால் தான் பேராச்சு. அவங்கெல்லாம் கொஞ்சம் கண்டிக்கணும். நடிகர் சங்கம் வந்து நாங்கள் உறுதியாக அதுக்கான இப்போ மற்றதில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. இந்த சுங்கச்சாவடி போராட்டம், இப்போ மீனவரை இப்போ கடல்லே சுட்டு கொண்டுட்டான், போன மீனவர்கள் கதை என்னாச்சுன்னு தெரியலை, போட்டை கொண்டு போய் வச்சுக்கிட்டான், போட்டை ஏலத்தில் விட்டுறான், போட்டு கண்ணு இப்போ அவன் க பார்த்து பார்த்து பெத்த புள்ள மாதிரி ஒவ்வொரு போட்டையும் கட்டுறான் மீனவன் கஷ்டப்பட்டு, அவன் வெம்பாடுபட்டு அவன் கடந்து வெயிலில் கடந்து மழையில் கடந்து படகுல கவுந்து பத்து ப பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர்லாம் நீஞ்சி ராமேஸ்வரம் கடற்கரைக்கு வந்த மீனவர்கள் வரலாறுலாம் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். நம்ம அண்ணன் தம்பியில நிறைய பேர் கஷ்டப்பட்டு அந்த மாதிரிலாம் கடலில் எப்போ எப்போ காற்று வரும், எப்போ புயல் வரும், எப்போ மழை வரும்னு தெரியாமல் கடலில் போய் அப்படி கஷ்டப்பட்டு அவன் உழைச்சி தான் அவன் ஒரு போட்டை கட்டுறதுக்கு அவன் ரத்தம் சிந்தி தான் கட்ட வேண்டியிருக்கு. அந்த போட்டை கொண்டு போய் நீ கண்ணுக்கு முன்னாடி கொண்டு போய் நீ உங்க அங்கே காங்கேசன்துறையிலையும் அங்கேயும் இங்கேயும் கொண்டு போய் வச்சுக்கிட்டு இங்கேருந்து எங்கே கொண்டு போகிறானோ எல்லா பக்கத்துலையுமே குண்டையை வச்சு அதை ஒன்று ஏலம் விடுறது, கண்ணுக்கு முன்னாடி உக்கி மக்கி போகிறது அந்த போட்டு. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள். நீங்கள் பார்த்து பார்த்து ஒரு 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 கடையை வைக்கிறீங்க, அந்த கடையை கண்ணுக்கு முன்னாடி சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து இடிச்சு போட்டான்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி போட்டு உளவியலாக எங்களை மிகப்பெரிய ஒரு எங்களை ஒரு ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழலுக்கு அதை தள்ளுறாங்க. அதை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க பேசணும். இது இது குறித்து அந்த அரசாங்கமும் பேசணும். மாநில அரசு வெறுமனே குறைஞ்சபட்சம் அந்த சிங்கள தூதரகம் இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாதுன்னு கூட சொல்ல வேணாம். நீங்கள் அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க, நீங்கள் சொல்ல வேணாம். சிங்கள தூதரகம் இருக்குது, சிங்களனுக்கு சொந்தமான அந்த புத்தர் கோயில் இருக்குது எக்மோரில், அதெல்லாம் பாதுகாப்பு அதிகப்படுத்துங்க. அது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒருபோதும் நாங்கள் எல்லாத்தையும் இப்படிலாம் கடந்து போயிடுவோம்லாம் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது. மீனவர்களை சுடலாம், எவனும் கேட்க மாட்டான். இங்கே வந்து சிங்களம் எத்தனை பேர் படிக்கிறான்? இங்கே படிக்கிற சிங்களம் தெரியாதா? இங்கே வேலை பார்க்குற சிங்களம் தெரியாதா? திருப்பூரில் கோயம்புத்தூரில் எத்தனை நிறுவனங்கள் சிங்களனுக்கு சொந்தக்காரனாக இருக்குது தெரியாதா? இங்கே பினாமி பேரில் எத்தனை பேரை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கா? இங்கே எத்தனை புத்தர் பிக்கு கோயிலில் நீங்கள் புத்தர் கோயிலை கட்டிவிட்டு எத்தனை சிங்களனை கொண்டாந்து உள்ள வச்சிருக்கா? எதுவும் உங்களுக்கு தெரியாதா? பிச்சு விடும் பிச்சு. அதனால இந்த இதை வந்து இதை தொடரக்கூடாது. மாநில அரசு இதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். வெறுமனே நீங்கள் கொண்டு போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மீனவர் குடும்பத்துக்கு கொடுக்கறனால அந்த தாலி திரும்பி வந்துட போகிறதில்ல. தொடர்ச்சி மறுத்து நடக்காமையாச்சும் பாருங்க. பிரிட்சோ சாவை நாங்கள் கண்ணுக்கு முன்னாடி அந்த பிரிட்சோ அந்த த தம்பியை சுட்டு கொன்று அந்த பாடி வரும்போது கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம். நான் பெரிய வயிற்றுச்சலாக பார்த்தேன். அந்த போட்டை விட்டு இறங்கும்போது நான் இருந்தேன். அதனால அது அன்னைக்கே சொன்னாங்க இனிமேல் தொடராது அப்படின்னு. அன்னைக்கு சமாதானம் பண்ணாங்க. அந்த நிர்மலா சீதாராமன் அம்மா வந்துச்சு, ஒரே இதாக பண்ணி போடுவோம் அப்படி இப்படின்னாங்க. ஒன்றும் பண்ணலை. இதை வந்து கொஞ்சம் அக்கறையோடு இது பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.